liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் குறித்து பாமக ஆர்ப்பாட்டம் நடத்த ஒப்புதல் கேட்டிருந்த நிலையில் உயர்நீதிமன்றம் இப்போ ஒப்புதல் அளிக்கல. மேலும் இதை எதற்காக அரசியல் ஆக்குறீங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
உயர்நீதிமன்றம் அவங்க சொன்ன கருத்து வந்து ரொம்ப சரியான கருத்தாக தான் நான் நினைக்கிறேன் பர்சனலாக. ஏன்னு சொன்னால், நீதியரசர்கள் வந்து ஆண் பெண் பாகுபாடு இல்லை என்பதை அவங்க தெளிவுபடுத்திட்டாங்க. அவர்களுக்கு நடந்த அந்த அநீதி குறித்து நீதியரசர்கள் வந்து அருமையான அவர்களுக்கு இழப்பீடாகட்டும், அந்த பிள்ளைக்கான பெண் பிள்ளைக்கான அந்த படிப்பு செலவுகள் எல்லாமே வந்து அவங்க வந்து பொறுப்பெடுக்கணும் அப்படின்ற பட்சத்தில் ரொம்ப அழகாக அவருடைய தீர்ப்பாகட்டும் அவருடைய கருத்தாகட்டும் தெளிவாக சொல்லியாச்சுது. இப்போ வந்து அந்த பெண் பிள்ளை வந்து மறந்து அவருடைய படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இப்படி இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவர்களுடைய அவங்க நாங்கள் இருக்கோம் தமிழ்நாட்டில், நாங்கள் ஏதோ பண்ணுறோம் அப்படின்றத வந்து வெளிக்காட்டும் வண்ணமாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மீண்டும் மீண்டும் அந்த காயத்தை வந்து அதிகப்படுத்துகிறாங்க. அவங்க ஆல்ரெடி அந்த காயத்தை வந்து கட்டி இந்த பிள்ளைக்கு வந்து ஒரு அவளே மறக்கக்கூடிய அல்லது அடுத்த கட்டத்துக்கு அடுத்த பணிகளுக்கு செய்யக்கூடிய படிப்பை தொடரக்கூடிய ஒரு சூழலுக்கு வந்து அந்த குடும்பமாகட்டும் அவங்க போக ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க இதை வந்து வெந்த புண்ணுலன்னு வேல் பாய்ச்சிட்டு மீண்டும் மீண்டும் வந்து இவர்கள் வந்து ஏதோ அவங்களுக்கு ரெமெடி கொடுக்குற மாதிரி பேசிக்கிட்டு இந்த பிரச்சனையை வந்து திசை திருப்பி பப்ளிசிட்டிக்காகவும் அவங்களுடைய கட்சிக்கு இருக்குது நாங்களும் இருக்கோம் அப்படின்றத வெளிக்காட்டுறதுக்காக ஒவ்வொருத்தவங்க ஒரு விதமான காரியங்களை எடுத்து போயிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே நிறைய பேசணும்னா இதெல்லாம் அரசியல் காரணங்கள் தான்.
இந்த மாதிரி விஷயத்தில் அரசியல் பண்ணாமல் இருந்தாலே நல்லது, புரிஞ்சுதுங்களா? லைன் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் இது பார்த்துக்கிட்டோம் அவங்க. இதை வச்சு எதிர்கட்சிகள் வந்து இதை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு சாப்பாடு மாதிரி, நல்ல ஃபுல் மீல்ஸ் கிடைச்ச மாதிரி வச்சு இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது தேவையில்லாத விஷயம்னு நான் நினைக்கிறேன். அது அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்தா போதும். பட் டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் you can raise question. அதுக்காக அதை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பொலிட்டிக்கலாக உங்கள் மைலேஜ் கூட்டிக்கிறதுக்காக அதை பண்ணுறது வந்து அட்டர் வேஸ்ட் ஆஃப் டைம். தேவையான லைன் ஆஃப் இன்வெஸ்டிகேஷனில் வரட்டும் எல்லாமே, let everything come up. இது வச்சு சாட்டை வச்சு அடிச்சுக்கிறது, அப்படியே வந்து வானத்தை வந்து வளைக்கிற மாதிரி சீன் போடுறது, இதெல்லாம் அன்னெசரி. இதெல்லாம் பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்லாம் வந்து மக்களுக்கு தெரியும் எது பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்டு, எது ரியல் கன்சர்னோட பண்ணுறாங்க.
கோர்ட் என்றைக்குமே நியாயமான தீர்ப்பு தான் நம்ம கொடுப்பாங்க. எந்த அரசியலுக்கு சம்மந்தம் இல்லாதவங்களை கோர்ட்டுக்காரங்க. ஆமாம், இது அரசியல் நடத்துகிறாங்க, முழுக்க முழுக்க அரசியல் தான். தப்புங்கம்மா.
தப்புங்கம்மா. எதிராக சாக்குன்னு ஒவ்வொரு மாநிலத்திலையும் அட்டுழியம் நடந்துகிட்டு இருக்குது. அது எல்லாமே பிரச்சனை ஆகிட்டே இருக்க முடியுமா? இது அவங்க வந்து அரசியல் நடத்துகிறாங்க. ஆமாம், அது அரசியல்வாதி அரசியல் நடத்துகிறாங்க.
அது அவங்க பண்ணுற தப்பு தான்மா, பண்ணக்கூடாது, போராட்டம் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ கூட இன்றைக்கி வந்து ராமநாதபுரத்தில் ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கு, அது பேர் போடலை. இன்னைக்கு பேப்பரில் பார்த்தேன், அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கு. நானும் ராணுவ சேர்ந்த ஆள், அந்த பேப்பரை எடுத்து பார்த்தேன். அதனால இந்த பொண்ணு பாதிக்கப்பட்டு அந்த பொண்ணை மீண்டும் மீண்டும் போராட்டம் பண்ணால் அது ஃபேமிலி, அது வரலாறு பூரா மோசமாக போயிட்டுருக்கேன். அதை வந்து பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கும்போது மீண்டும் மீண்டும் அது அசிங்கம் தானே. அதுக்கு அது எவ்வளவு கவர்மெண்ட்டு நல்ல முறையான கவர்மெண்ட்டு, நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கிறாரு, நிறைய செலவு பண்ணுறாரு. இதனாடி இது திடீர்னு நடந்தது தானே, ஒரு பிளான்டாக பண்ணதில்லை, நடந்துக்கிட்டு இருந்ததுக்கு தெரியல, ஆனால் திடீர்னு நடந்திருக்கு. இவங்க இப்போ யார் போராட்டம் பண்ணாலும் அது தவறு தான். ஏன்னா அந்த பெண்ணுடைய வாழ்க்கை சீரழிக்கும் போது போராட்டம் பண்ணக்கூடாது.
அதுதாம்மா கரெக்டு. இதை வந்து பெருசு பண்ணக்கூடாது. பொதுவாகவே இது வந்து எந்த ஒரு இதுவும் விமர்சனமும் பண்ணக்கூடாது. என்னவோ சஸ்பென்ஸாக என்னவோ அந்த நடவடிக்கை எடுத்து அவங்க தவறு பண்ணவங்களுக்கு சரியான தண்டனையை வாங்கி கொடுக்கணும். அதுதான்.
நடந்தது மன்னிக்க முடியாத பெரிய தப்பு தான் அது. அது யார் பண்ணாலுமே தப்பு தப்பு தான். அதுக்குரிய என்ன தண்டனையோ அதை வந்து கண்டிப்பாக வாங்கி கொடுக்கணும். அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி. இதை வந்து பெருசுபடுத்தி அந்த பொண்ணோட மனசை வந்து புண்படுத்துறது ரொம்ப இதை விட கொடுமை. அது திருப்பி திருப்பி அந்த விஷயமே எல்லோரும் பேசிக்கிட்டு இருந்தால் அந்த பொண்ணு யாருன்னு இப்போ நிறைய பேருக்கு தெரியாது. இருந்தாலுமே அது யாராக இருக்கும் அப்படின்னு தெரிகிறதுக்கு மனசு தூண்டும். அப்போ அந்த பொண்ணுக்கு அது பின்னாடி வந்து மனசுக்கு ரொம்ப பாதிப்பு கொடுக்கும். அதை செய்யக்கூடாது. அது ஒரு அரசியல் தான். அரசியல் பண்ணுறது தான். அரசியலை யாருமே பண்ணக்கூடாது. எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அதை அரசியலாகக்கூடாது. நீங்கள் வேணால் ஒரு வக்கீலை வச்சு கேஸை திருப்பி ஸ்ட்ராங் பண்ணுங்கள். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து ஒரு நல்ல வக்கீலை போடுங்க, ஏடிஎம்கேலேருந்து நல்ல வக்கீலை போடுங்க. அந்த கேஸில் எந்த ஓட்டையும் இல்லாத அளவுக்கு அதை அவனை முழு தண்டனை கொடுக்குற அளவுக்கு எல்லா ஆக்ஷன் எடுங்க. அதுக்கு எல்லா பொதுமக்களோட சப்போர்ட்டிங்கும் இருக்கும்.
சொன்னால் அண்ணா யூனிவர்சிட்டி யார் கீழே வருது, யாரோட அதிகாரத்துக்கு கீழே வருது அப்படின்றது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். கேட்க வேண்டியவங்கள கேட்காம இது வந்து தேவையில்லாத ஒரு பப்ளிசிட்டியும் நாங்களும் இருக்கோம் அப்படின்றது. ஏன்னு சொன்னால் இந்த பெண்களுக்கான இப்படிப்பட்ட அநீதிகள் வந்து நம்ம நாட்டில் எல்லா மாநிலங்களையும் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போது இவங்க போராடுகிறவர்கள் யாராக இருந்தாலும், யார் பாதிக்கப்பட்டாலும் அவங்க வீதிக்கு வந்து போராடணும், அவங்க நியாயத்தை கேட்கணும், நியாயத்தை வந்து செய்கிறதுக்கான முயற்சிகளை வந்து அவங்க வந்து முன்னெடுக்கணும். அதை விட்டுட்டு இதை வந்து இப்போது பெரிய ஒரு இஷ்யூவாக எடுத்து அதை நடத்துறது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்தை நான் சொல்கிறேன். அது எனக்கு ரொம்ப சரியாக தோணலை எனக்கு. இதுதான் என்னுடைய கருத்துங்க.
வேற என்ன வேலை உங்களுக்கு?
சி, பொலிட்டிக்கல் கேமில் வந்து you are really ஜென்யூன்னா அது வந்து ரிசல்ட்ஸில் வந்து எலெக்ஷன் ரிசல்ட்ஸில் தெரியும். அது இல்லாதமா 5 வருஷம் என்ன பண்ணுவாங்க? இந்த மாதிரி கேம் தான் பண்ணுவாங்க. ஸோ அன்னெசரி திங் எவ்வளோ சொல்லியாச்சு இது, ஓகேங்களா? எப்பவுமே வந்து யாருக்கு வந்து அநீதி இழைக்கப்படுதோ அவங்கள தான் ஏதோ குற்றவாளி மாதிரி பார்க்குற ஒரு நிலமை வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது. இது இல்லைன்னா so space must be given to the victim. இது வந்துக்கிட்டு இதை அப்படியே வச்சு ஒன்றும் இது பண்ண போகிறதில்ல. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு there must be so many strategies. அது ஸ்காலர்ஸ்லாம் இருக்கிறாங்க, அதெல்லாம் இருக்காங்க. இருந்தும் this is a very cruel world. <laughs> அப்படி இருக்கிறப்போ things has to be sorted out by the concerned department and judiciary.
அரசியல் தான் அது ஆகக்கூடாது, தப்பு தான், பண்ணக்கூடாது. அதாவது வந்து கவர்மெண்ட் முறையாக இருக்குது. அருண்ன்ற சொல்லி மிகப்பெரிய ஒரு ஏஜென்ட் தமிழ்நாட்டில் வழக்கம் பண்ணிட்டு இருக்கு. இவ்வளோ குற்றம் குறைஞ்சிருக்கு இப்போ. ரெண்டாவது இப்போ வந்து மக்கள் பயப்படுறாங்க. ஆனால் அப்படி இருந்து தவறு நடந்திருக்கு, பாலியல் நடந்திருக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில். இன்னுமே நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு கோவி செழியன் அவர்களும் ரொம்ப சிறப்பாக செயல்படுறாங்க, எல்லாமே செயல்படுறாங்க. அது எல்லாத்துக்கும் அவமானம் தானே ஒட்டுமொத்தமாக. அதனால் இவங்க வேணும்னு அரசியல் இப்போ வழி இல்லை, வேறு பேச தெரில, ஆட்சி முறையாக நடந்துக்கிட்டு இருக்குது, குறை சொல்கிறதுக்கு வழி இல்லை. இப்படி ஏதாவது ஒரு குற்றத்தை தூக்கிட்டு நடமாடுறாங்க, அது மிகப்பெரிய தப்பு. அரசியலாக்குறது மிகப்பெரிய தப்பு.
இல்லைம்மா, அது அவங்க வரமாட்டாங்கம்மா. ஏதாவது குறைகள் சொல்லணும் அரசாங்கத்தை அப்படின்னு நினைக்கிறாங்க. மற்ற மாநிலத்துக்காட்டிலும் தமிழ்நாடு எவ்வளோ பரவாயில்லைங்கம்மா. பாதுகாப்பு நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது, இறைவனுக்கு கிருபையால்.
நிச்சயமாக அரசியல் ஆதாயம்தான். வேறு இப்போதைக்கு வேறு எதுவுமே அவங்களுக்கு காரணம் இல்லை. எந்த கட்சியாக இருந்தாலும் இல்லை, நான் இந்த கட்சி அந்த கட்சின்னு சொல்ல வரல. அவங்களுக்கு ஒரு இஷ்யூ வேணும். என்ன இஷ்யூ? வேறு எதுவும் இஷ்யூ இல்லாததுனால இந்த இஷ்யூவை கையில் எடுத்துக்கிட்டு இதுக்கு போராட்டங்களை பெருசாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை யார் பண்ணாலுமே தப்பு தான். அந்த பொண்ணோட மனசு பாதிக்காத அளவுக்கு நடந்துக்கிறணும். கோர்ட்டே அதுதான் பார்க்க. சில பத்திரிகையில் சட்டமே இருக்குது, பேரவோ ஃபோட்டோவோ எதுவுமே இஷ்யூ பண்ணக்கூடாதுன்னு. இதை திருப்பி திருப்பி அண்ணா யூனிவர்சிட்டி அண்ணா யூனிவர்சிட்டிங்கும் போது அங்கே இருக்கிற பசங்களுக்கு எப்படி அந்த பொண்ணு தெரிஞ்சிருக்கும்? அவங்கள்ட்ட போய் கேட்பாங்க, யார் அந்த பொண்ணு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க போய் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் வரும். இதை அப்படியே விட்டுட்டு சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுத்து அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ அதை கொடுக்குறது தான் நல்லது.
அப்படிலாம் எதுவும் இல்லைம்மா. இது நியாயமான இதுதான். இது எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஷயம். அதனால் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. எல்லாம் பப்ளிக்கெலாம் வந்து பாதிக்கும், எல்லாம் வந்து இது பண்ணோம். இருந்தாலும் அவங்க சட்டம் தன் கடமையை கண்டிப்பாக செய்ய தான் செய்யும். தீவிரமாக விசாரணை போயின்னு இருக்குது.
ஆமாம், அது அவங்க வந்து தப்பு தான், அரசு பண்ண கரெக்டு தான்.
அவங்க போராடணும்னு அவசியம் கிடையாது. ரெண்டாவது வந்து கவர்மெண்ட்டு முறையாக டீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரெண்டாவது வந்து ஆக்ஷன் எடுத்துகிட்டு இருக்காங்க. இவங்க மீறி சும்மா அரசியல் பண்ணுறான்னு பண்ணுறாங்க பாட்டாளி மக்கள் வச்சு. அது தப்பு தான் உங்களுக்கு. ஏன்னா அவங்க குடும்பத்துலேயும் மிகப்பெரிய குழப்பம் நடந்துக்கிட்டு இருக்குது. அன்பு மாதிரி புருஷன் பிரச்சனை பண்ணிருக்காங்க, மாணவர் பிரச்சனை, அவங்களுக்குள்ளே அரசியல் ஒழுங்கா இல்லை. அவங்க இதை விட்டு விட்டு இங்கே வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அரசியலாக்குறது யாரு பண்ணாலும் தப்பு தாம்மா.
விஷயத்தை அது திருப்பி திருப்பி வந்து பப்ளிக் மத்தியில் கொண்டு போகணும்னு நினைக்கிறது. இதாவது இப்போ வந்து ஒரு விவசாயிக்கு வந்து இழப்பீடு கொடுக்கல, மழை வெள்ளத்துக்கு இது கொடுக்கலன்னா அதை வந்து நீங்கள் திருப்பி திருப்பி சொன்னீங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா விவசாயம் வந்து இந்தியாவோட முதுகெலும்பு. அதுக்கு நீங்கள் எவ்வளோ போராடினாலும் எவ்வளோ இது பண்ணாலும் அதுக்கு ஜனங்களோட சப்போர்ட் இருக்கும், மக்களோட சப்போர்ட் இருக்கும். இது வந்து ஒரு மறைக்கப்பட வேண்டியது, இது வந்து தண்டிக்கப்பட வேண்டியது. ஆனாலும் இதை வெளியே இஷ்யூ பண்ணக்கூடாது. இதை எடுத்து பண்ணுறது தவறு தான். அவங்க அரசியலுக்காக வந்து இப்போ அவங்க கட்சிக்குள்ளே உள்கட்சி பூசல் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் குடுமி பிடி சண்டை வந்துருச்சு. அதை வந்து இது பண்ணி இந்த ஒரு தான் மனைவியை கொண்டு வந்து கைது பண்ண விட்டு இது பண்ண விட்டு அவர் கட்சியில் பெரிய ஆள் ஆகிக்கிறேன்னு பார்க்குறாரு, அவ்வளோதான்.